அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கழனி வீரன். சுபாஷ் பண்ணையார், ராக்கெட் ராஜா அண்ணன், ட்ரிபிள் சிங் நாடார் மற்றும் ஹரி நாடார், எவரெஸ்ட் ராஜ் நாடார் இவர்களை போல சமுதாய போராளிகள், சமுதாய தலைவர்கள், அமைப்பு தலைவர்கள் எல்லோரும் கலந்து ஆலோசனை பண்ணி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் ஒவ்வொரு தலைவர்கள் சார்பாக கேண்டிடேட் நிற்கணும். அப்படி நீங்கள் ஏகமனதாக பேசி முடிவு பண்ணி ஒரு கேண்டிடேட்டை நிற்க வச்சா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியோ, நான்குநேரி சட்டமன்ற தொகுதியோ, தூத்துக்குடியிலையோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தலைவர்களுடைய கேண்டிடேட்டை மட்டும் தான் நிற்கணும். இவங்க அவங்களுக்கு ஓட்டு கேட்கணும், அவங்க இவங்களுக்கு ஓட்டு கேட்கணும். இப்படி மாற்றி மாற்றி ஓட்டு கேட்டால் நம்ம சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம சமுதாய மக்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பவும் டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் இது போல் பல கட்சிகள் நம்ம சமுதாயத்திலேருந்து ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டுவாங்க. ஆனால் நம்ம சமுதாய மக்களுக்கு நம்ம சமுதாயத்தில் வரலாறுகள், நம்ம சமுதாயத்தில் ஒற்றுமைகள், எப்படி நம்ம வாழணும், எப்படி வாழக்கூடாது என்ற நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்குங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு நபர்களை உருவாக்குனா போதும். ஒரு மாவட்டத்திற்கு, அதாவது ஒரு சட்டமன்றத்திற்கு ஒரு நபர் உருவாகினா போதும். நம்ம சமுதாய மக்கள் மத்தியில் நம்ம சமுதாயத்திற்கான கேண்டிடேட் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதற்கான ஒரு சிஸ்டமேட்டிக்காக உருவாக்குங்க. இது ஒவ்வொரு சமுதாய தலைவர்களும், அதாவது நான் எல்லா சமுதாயம், தேவர் இருக்காங்க, கோணர் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, மூப்பர் இருக்காங்க, இல்லை கள்ளர் இருக்காங்க, தேவேந்திர குலம் எல்லாம் இல்லை, பல பிரிவுகள் இருக்கும், எல்லா சமுதாயத்திலும் இருக்கும். அவங்கவுங்க மக்கள் நிற்கக்கூடிய இடத்துல அவங்கவுங்க நின்றுக்கிட்டோம். நம்ம பகுதிகளில் நம்ம நிற்போம். அதே மாதிரி ஒற்றுமை தான் மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம். ஜாதி மோதல்களை உருவாக்குபவன் சாதி சங்க தலைவர் இல்லை. சமுதாய உணர்வுகளை கட்டமைத்து வரலாறுகளை மீட்டெடுத்து சமுதாயத்தை கட்டமைப்பதற்கான ஒரு செயல்பாடுகளை உருவாக்குபவனே சிறந்த சமுதாய தலைவன். வரலாற்றை படிப்போம், வரலாறு படைப்போம். இவன் உங்கள் பாச உறவுகளில் ஒருவன், கலியுக கல்கி கழனி வீரன். நன்றி.